Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, உறவு சங்கிலி. ரெண்டு வீட்டார் சம்மதம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா என் பொணத்து மேலே தான் அவள் நிற்கணும் அப்படின்னு சொன்ன அப்பா இப்போ இப்படி வந்திருக்காரு. என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோமா? உறவு சங்கிலி. நான் வாசலில் நாளிதழ் படிக்கும் தருணம். தொலைபேசி அழைக்க அதில் காதில் வைத்து பேசிய ரஞ்சனி இரண்டொரு நிமிடத்தில் தொலைபேசியை வைத்துவிட்டு என் அருகே வந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் அரும்பி இருந்தது. உங்க அம்மா தான் பேசுனாங்கப்பா, கிளம்பலாம், துணியை எடுத்து வை என்றேன். பேருந்து காற்று முடிகளை படபடவென அடித்துச் சென்றது. மழையின் தடயங்களாக காற்றில் ஈரப்பதம் தொற்றி கொண்டிருந்தது. குளிமையான மாலை பொழுது. ரஞ்சனி என் தோளில் தலைசாய படுத்திருந்தாள். அவள் கூந்தல் என் முகத்தை வருடி கொண்டிருந்தது. அப்பாவை நினைக்கையில் அழுகையும் கோபமும் ஒருங்கே வந்தது. அப்போது கல்லூரி இறுதியாண்டு. நானும் ரஞ்சனியும் ஒருவரை ஒருவர் விரும்பினோம். படிப்பு முடிந்தது. அவள் வீட்டில் மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தார்கள். நான் கொஞ்சம் பொறுத்துக்கோ ரஞ்சனி, அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்கிட்டு உன் வீட்டுக்கு பொண்ணு கேட்க அழைச்சிட்டு வரேன். அப்பாவிடம் கேட்டதற்கு ஒரே வார்த்தை தான் சொன்னார். அவ மருமகளா இந்த வீட்டுக்கு வந்தா என் பொணத்துக்கிட்ட தான் ஆசிர்வாதம் வாங்கணும். அம்மா அந்த மனுஷன் சொன்னா செய்யற ஆளுதாண்டா, நமக்கு எதுக்கு இதெல்லாம், விட்டுடு. என்னால் அப்போது ஒரு நிலையான முடிவை யோசிக்க முடியாமல் திணறினேன். இதற்கிடையில் ரஞ்சனியின் அழைப்புகளையும் நிராகரிக்க தொடங்கினேன். அன்று காலை செல்வி என்னை உலுக்கி எழுப்பி காதோரம் ரகசியம் போல சொன்னாள். நான் அவசரமாக எழுந்து சட்டை அணிந்து கொண்டு கிளம்பினேன். ரஞ்சனி தெருமுனைக்கு வந்து எனக்காக காத்திருந்தாள். என்னை சந்தித்த முதல் கணமே என் கன்னம் சிவக்க அறைந்தாள். பின் அழுதவாறே அவள் தலையை என் மார்பில் புதைத்து கொண்டு அழத் தொடங்கினாள். அப்போதுதான் பார்த்தேன் அவள் கைகளில் சூட்கேஸ். நான் திணறினேன். ஏய் ரஞ்சு, என்ன ஆச்சு? நாம சென்னைக்கு போயிடலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க. என்னோட நகை கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். நாம இப்பவே கிளம்பலாம். அவள் என் கையை பிடித்து இழுத்தாள். நான் ஆறுதலாக அவளை பார்க்க என் தாமதமும் அக்கறையின்மையும் அவளுக்கு கோபத்தை அதிகரிக்க செய்திருக்கும் போல. என்ன யோசிக்கிற? இல்ல எப்படி எல்லாரையும் விட்டுட்டு வர்றது? தங்கச்சி அவளுக்கு நாளைக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா இந்த ஊரு. நிறுத்து, இந்த குடும்ப அக்கறையை பேச இதெல்லாம் நேரம் இல்லை. எனக்கும் குடும்பம் இருக்கு, ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. நாளைக்கு வேற ஒருத்தன் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாம கஷ்டப்படும் போது எல்லாரும் ஆறுதலுக்கு மட்டும்தான் வருவாங்க. அவள் என்னை யோசிக்க கூட விடவில்லை. ஒரு வழியாக நான் அவளுடன் செல்ல முடிவெடுத்தேன். அப்போது கடைக்கு பொருள் வாங்க செல்வி வந்தாள். அண்ணா கிளம்புறியா? மனம் பாரமாகியது. பத்திரமா இருந்துக்கோ, அம்மா அப்பாவை பார்த்துக்கோ. இனி நான் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. என்ன ஆனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. அவளுக்கு விடை கொடுத்து விட்டு இருவரும் கிளம்பி சென்னைக்கு வந்து அவள் நண்பர்கள் உதவியுடன் கல்யாணம் செய்து கொண்டோம். அவர்கள் மூலமாக ஒரு வாடகை வீட்டை எடுத்துக்கொண்டு வாழ ஆரம்பித்தோம். எங்கள் இரண்டு வீட்டாரும் எங்களை அதன் பின் தலைமுழுகி விட்டனர். இருவருக்கும் வேலை கிடைத்து போன மாதம்தான் புதியதாக ஒரு வீட்டை வாங்கினோம். கிரகப்பிரவேசத்திற்கு எங்கள் இரு வீட்டிற்கும் அழைப்பு விடுத்தோம். ரஞ்சனி வீட்டில் அவள் பெயரை கேட்டதுமே சாரி ராங் நம்பர் என அழைப்பை துண்டித்து விட என் வீட்டுக்கு ஃபோன் செய்த போதுதான் என் அப்பா உடல்நிலை மோசமாக இருப்பதாக தகவல் கிடைத்தது. அம்மா என்னிடம் பேசவே இல்லை. தங்கச்சி என்னை ஊருக்கு வருமாறு அழைத்தாள். ஏனோ என்னால் அப்போது அதை யோசிக்க முடியவில்லை. பேருந்து நிறுத்தம் வர இருவரும் இறங்கினோம். மார்க்கெட்டில் மாலை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றோம். அப்பாவின் உடல் வெளியே சாலையிலேயே வைக்கப்பட்டிருந்தது. வெயில் படாமல் இருக்க பந்தல் போடப்பட்டிருந்தது. நாங்கள் வருவதை பார்த்த ஊர் மக்கள் அவர்களுக்குள்ளாகவே பேச, ஒரு சிலர் வெளிப்படையாக திட்டுவது நன்றாக காதில் விழுந்தது. அப்பாவின் உடலை பார்த்ததும் ரஞ்சனி அழத் தொடங்கினாள். நான் அவர் உடல் மீது மாலையை அணிவித்து அமைதியாக அவரை பார்த்தபடியே இருந்தேன். அப்பா விரும்பாத மீசையும் தாடியும் முகத்தை நிரப்பி வளர்ந்திருந்தது. நான் ரஞ்சனியை சமாதானம் படுத்தும் பொருட்டு அவள் தோளில் கை வைத்தேன். அவள் என்னை பார்த்து இன்னும் சத்தமாக அழுதாள். அம்மா எதையும் காணாதது போல ஒரு ஓரத்தில் எங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். வறண்ட அவள் முகத்தில் ஈரமான கண்கள். செல்வி தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அவள் இப்போது பருவ வயது அடைந்திருந்தாள். நான் ரஞ்சனியை அழைத்து கொண்டு மரபெஞ்சு ஒன்றில் சென்றமர்ந்தேன். பெரியப்பா எல்லா வேலைகளையும் செய்தபடியே இருந்தார். மேலத்தாளங்கள் வான் பிளந்தன. குடித்து போட்ட ரஸ்னா வாட்டர் பாக்கெட் கவர்கள் அங்கங்கே சிதறி கிடந்தன. சுவரோரம் பிராந்தி பாட்டில்கள் உருண்டு கொண்டிருந்தன. சடங்குகள் நடந்தபடி இருந்தன. இப்போது அங்கிருந்தவர்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்தது. கொல்லி யார் வைக்க போறது? அம்மா வாயை பொத்தி அழுதாள். பெரியப்பா என் மகன்தான் வைப்பான். ஊர் ஜனங்கள் பெத்த பையன் வந்திருக்காரே. என் தம்பி சொன்னது என்னன்னா, நாளைக்கு என் சாவுக்கு அந்த ஓடிப்போன கழுதை வந்தால் கூட உன்மவன் தான் எனக்கு கொல்லி வைக்கணும், அப்பதான் என்னோட கட்டை வேகும். பெரியப்பா திரும்பி என்னை பார்த்தார். அப்பாவோட விருப்பம் அதானா, அப்படியே ஆகட்டும். அம்மா தலை கவிழ்ந்து அழுதாள். அப்பா இருந்தும் என்னை பழி வாங்கிட்டார். நாங்கள் இறுதி காரியம் முடிந்து வீடு திரும்ப அம்மா வாசலில் வைத்து ரஞ்சனியை கத்தியபடி திட்டிக் கொண்டிருந்தாள். செல்வி அம்மாவை கைப்பிடித்து இழுத்து கொண்டிருந்தாள். நான் ரஞ்சனியிடம் என்ன ஆச்சு கேட்க அவள் அழுதபடியே இருந்தாள். அம்மா, நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம், நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா அம்மா நான் கத்தி விட்டேன். அவள் அதிர்ந்து வாயழாது உள்ளே சென்று விட்டாள். நான் ரஞ்சனியை அழைத்து கொண்டு பின் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இரவு செல்வி ஃபோன் செய்தாள். சொல்லு செல்வி. அண்ணா, அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. அம்மா ஃபோனை காதில் வைத்துக்கொண்டு விசும்பி அழ ஆரம்பித்தாள். ஏனோ எனக்கு துக்கத்தில் தொண்டை அடைத்தது. நீ அப்படி பேசியிருக்க கூடாதுமா. என்ன மாதிரி அவளும் தன்னோட எல்லா சொந்தத்தையும் உதறிட்டு வந்திருக்கா, என்ன மட்டுமே நம்பி. கோபத்துல கண்ணு மண்ணு தெரியாம கத்திட்டேன்டா. ஆனா நீங்க போனதுக்கப்புறம் வார்த்தை நெஞ்சிலே கிடந்து மனசை அரிச்சிடுச்சு. சரி விடு. இல்லடா, நான் ஒரு வாட்டி அவகிட்ட பேசணும், நீ ஃபோனை கொஞ்சம் அவகிட்ட கொடு. நான் ரஞ்சனியிடம் ஃபோன் கொடுக்க, யாரு பேசு என்றேன். அவள் ஃபோனை காதில் வைத்து எதிர்முனை குரலை கேட்டவுடன் அழ ஆரம்பித்தாள். பின் இருவரும் சமாதானமாக பேசத் தொடங்கினர். அன்று இரவு நானும் ரஞ்சனியும் தூங்காமல் விழித்தபடியே இருந்தோம். திடீரென்று ரஞ்சனி கேட்டாள், ராம், இந்த வீட்டை வித்துடலாமா? வித்துட்டு உங்க ஊருக்கு போயிடலாம், உங்க அம்மாவுக்கு துணையா.
என்ன பேச்சையே காணோம்? ஒரு நாள் போனதுக்கே நல்லதா வரவேற்பு கிடைச்சது. திட்டு வாங்கின நானே மறந்துட்டேன். நீ எதுக்கு அதையே நினச்சிட்டு இருக்க? எனக்கு மறக்க சக்தியை ஆண்டவன் கம்மியாக கொடுத்துட்டான். விளையாடாத ராம், நான் சீரியஸாக கேட்குறேன். இப்போ என்ன திடீர்னு? அப்பா இறந்துட்டாரே, அதுக்காக யோசிக்கிறியா? அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தையோட எதிர்கால வாழ்க்கையை யோசிச்சேன். இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அதை பற்றி யோசிக்கிற? ஏய் ரஞ்சு, இப்போ என்ன சொன்ன? நான் கேட்டதுக்கு முதல்ல நீ ஆமான்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன். சரி போலாம், நீ சொல்லு. இப்படி அரைகுறையா சொல்லாத, முழு மனசோட சொல்லு. சரி போலாண்டி, முதல்ல நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு. உனக்கு கூடிய சீக்கிரம் இந்த ஹஸ்பண்ட் பொசிஷன்லேருந்து ப்ரொமோஷன் கொடுக்க போறேன், போதுமா? என்னை மீறியது ஒரு துக்கமும் ஆனந்தமும் கண்களில் கண்ணீராக. உங்க அப்பா தான் நமக்கு திரும்ப மகனா பிறக்க போறாரு ராம். ஆமா, அவரோட கோபம் இன்னும் அடங்கலை போல. எனக்கு புள்ளையா பிறந்து வேற தொல்லை கொடுக்க போறாரு. இருவரும் சிரித்தோம். விடிந்ததும் இந்த வீட்டை விற்பதற்கான வேலையில் ஆயத்தமாக வேண்டும் என நினைத்து கொண்டேன். என் அடுத்த சந்ததி உறவுகளை பிரிந்து தனியாக வாழ்வதற்கு ஒருபோதும் நான் காரணமாக இருக்கக்கூடாது. சுவரில் பல்லி சத்தமிட்டது. நான் உறங்கத் தொடங்கினேன். கண்டிப்பா இப்ப எல்லாருமே தனி குடித்தனம் அப்படிங்கிறதுல குழந்தைங்களுக்கு தாத்தா பாட்டின்னு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. இனி வர்ற சந்ததிகளாவது தாத்தா பாட்டியோட வளரட்டுமேன்னு இவங்க யோசிச்ச முடிவு நல்லது தான். எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, ஆனாலும் அவங்க அப்பா அவன் எனக்கு கொல்லி வைக்கக்கூடாதுன்னு சொன்னது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கோபத்தை மறந்து பேசுகிற அம்மா அப்போ ஒரு வார்த்தை என் பையன்தான் வைக்கணும்னு சொல்லியிருந்தா இன்னுமே சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.